சுடலைக்குமார், தற்பொழுது அங்கு நிலைமை எப்படி இருக்கிறது? அந்த ஸ்டெர்லைட் குடியிருப்புல அங்கு தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறதாக கூட நீங்க தகவல்கள் எல்லாம் பதிவு செய்திருக்கிறீங்க. அந்த நிலவரம் எப்படி இருக்கிறது? அந்த தீயெல்லாம் அணைக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக மனோஜ், தொடர்ச்சியாக இப்ப தற்பொழுது நிலவரப்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முழுவதுமே வந்து காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தற்பொழுது நாம் பார்த்திருந்திருக்கலாம், ஒருவர் துப்பாக்கியால் சுட்டிருந்த உயிரிழந்த ஒருவருடைய அந்த சடலமானது நாம் பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒருவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி காவல்துறை முழுவதுமாக இந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கான அந்த நடவடிக்கையில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள். மனோஜ், நாம் முன்னதாக கூறியபடி இந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகே தான் ஸ்டெர்லைட் குடியிருப்பான இருக்கிறது. அந்த குடியிருப்பு பகுதியிலும் வந்து தீ வைக்கப்பட்டதன் காரணமாக தொடர்ந்து அது முற்றிலும் எரிந்து நிறுத்தியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் எண்ணற்ற வாகனங்கள் வந்து தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளன. அவையும் வந்து தற்பொழுது தீயணைப்புத்துறை வரவழைக்கப்பட்டு வாகனங்கள் அனைத்துமே வந்து தீ அணைக்கப்பட்டுள்ளன. ஆனால் முற்றிலுமாக எரிந்து அந்த வாகனங்கள் முழுவதுமே சேதமடைந்துள்ளன. அந்த குடியிருப்பு பகுதியை பொறுத்தவரையில் தற்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிறது. தீயணைப்புத்துறையினர் அதை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மனோஜ்.
சுடலைக்குமார், தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக கலவரத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் எல்லாம் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டாங்களா? முழுமையாக அந்த இடம் எல்லாமே போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறதா அப்படிங்கிற தகவல் தொடர்பாக நீங்க அங்கிருந்து கள நிலவரங்களை பதிவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.